ரோமர் எட்டாவது அதிகாரம் முப்பதிலிருந்து முப்பத்தி இரண்டு வசனங்கள். எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கியும் இருக்கிறார். எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். இவைகளை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாயிருப்பவன் யார்? தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடே கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பதெப்படி? இயேசு நம்மை தெரிந்து கொண்டபடியால் அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். இயேசுவை நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்னால் அவர் நம்மை தெரிந்து கொண்டார். யோவான் பதினைந்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாம் பிதாவினிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுப்பார். ஒன்று தீமோத்தேயு இரண்டாவது அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்கள். தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே, எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு அவரே. இதற்குரிய சாட்சி ஏற்ற காலங்களில் விளங்கி வருகிறது. இயேசுவினிடத்தில் பட்சபாதமில்லை. இயேசுவை நோக்கி கூப்பிடுகிற எல்லாரின் குரலை கேட்டு அவர் பதிலளிப்பார். ஆகாரின் கண்ணீரை கண்டவர் நம்முடைய கண்ணீரையும் கண்டு நம் விண்ணப்பத்தையும் கேட்டு நமக்கு ஏற்ற காலத்தில் உதவி செய்வார். மாராவின் கசப்பை மதுரமாக்கின தேவன் நம்முடைய துன்பம், போராட்டம், சோதனை எல்லாவற்றிலும் இருந்து நம்மை விடுவிக்கும் தேவன். நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் இருந்தாலும் அவற்றையெல்லாம் சிந்தித்து கொண்டு கவலைப்படாதீர்கள். அவர் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாற உதவி செய்வார். இன்றே இயேசுவின் நாமத்தில் பிதாவை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள். நிச்சயம் நீங்கள் நிறைவான வாழ்வை பெற்று சமாதானமாக வாழ்வீர்கள். ஜெபம். தேவனே, இயேசுவின் நாமத்தில் என் குறைவை நிறைவாக்கும், என்னை ஆசீர்வதியும். ஆமேன். Thanks for watching. Like, share, subscribe.